ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நீங்கள் எந்த மேஜர்ஸாக இருந்தாலும் சரி இந்த ஸ்டெப் எல்லாமே ஃபாலோ பண்ணி வச்சிங்க. எல்லாத்துக்குமே சொல்கிறதா சரிங்களா. ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய சிலபஸ் வந்து டிஆர்பி வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி வைங்க சரிங்களா. நீங்கள் எந்த மேஜர்ஸாக இருந்தாலும் உங்களுடைய சிலபஸை டவுன்லோட் பண்ணி வைங்க. செகண்டரியாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சிலபஸுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே என்ன பண்ணி வச்சுங்க, எடுத்து வச்சுங்க சரிங்களா. அதை வந்து நீங்கள் காலேஜில் படித்த மெட்டீரியலாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஸ்டடி சென்டரில் கொடுக்க மெட்டீரியலாக இருக்கலாம். இப்போ பத்து யூனிட் இருக்குது இல்லை பதினஞ்சு யூனிட் இருக்குன்னா அந்த யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரியான மெட்டீரியல்ஸை வந்து என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுவீங்க அல்லது எடுத்து வச்சிங்க சரிங்களா. ரெஃபரன்ஸ் புக்கு எதாக இருந்தாலும் சரி எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு என்னென்ன உங்கள்கிட்ட மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வச்சிங்க. இல்லாததை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வச்சிங்க சரிங்களா. அது வந்து சென்டர் மெட்டீரியலாக இருக்கலாம், அல்லது புக்ஸாக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்காக கூட இருக்கலாம், ஆத்தரைஸ்ட் புக்கு எதை வேணாலும் இருக்கலாம் சரிங்களா. அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எடுத்துருங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் சைக்காலஜிக்கு நமக்கு வந்து யூஜி சாரி பிஎட் படிக்கிறப்ப நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புக்ஸுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புக்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நமக்கு வந்து எஜுகேஷன் சைக்காலஜிக்கு என்னென்ன புக்ஸ் எல்லாமே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க சரிங்களா. நம்ம பிஎட் படித்த புக்ஸே அதுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதுக்கடுத்து எம்எட் புக்ஸ் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கக்கூடியது, அதையுமே ஒரு சில பேர் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அந்த புக்ஸ் எல்லாமே என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். சாரி ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பாருங்கள். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே சரிங்களா. எஜுகேஷன் சைக்காலஜிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகே. ஜிகே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே பார்த்து அந்த ஜிகே நமக்கு வந்து பத்து கொஷினும் பத்து விதமாக கேட்பாங்க சரிங்களா. ஸ்போர்ட்ஸ்லேருந்து ஒரு கொஷின் வரும், சயின்ஸ்லேருந்து ஒரு கொஷின் வரும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன்லேருந்து ஒரு கொஷின் வரும், தமிழ் அந்த ஹிஸ்ட்ரி பற்றி ஒரு கொஷின் வரும் சரிங்களா. தமிழில் ரெண்டு கொஷின் மாதிரி கூட நமக்கு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பத்து கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்கும் சரிங்களா. அதனால் அந்த கண்டென்ட் அது அடுத்து கரண்ட் அஃபேர்லேருந்து ஒரு கொஷின் வரும். இந்த மாதிரி பத்து கொஷினும் பத்து கொஷினில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு செவன் எயிட்டு டென்லாம் ஒரு சில பேர்லாம் எடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து முக்கியமானது என்னென்னா நம்மளுடைய மேஜர். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மேஜரை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, படிங்க சரிங்களா. இப்போ வந்து சிலபஸ் டவுன்லோட் பண்ணிட்டோம், அதுக்கடுத்து மெட்டீரியல் எடுத்துட்டோம். அதுக்கடுத்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்ஸ். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா, ஃப்ரீயாக படிச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கான நோட்ஸை வந்து நீங்கள் செல்ஃபாக ஓனாக நோட்டில் வந்து என்ன பண்ண ஆரம்பிங்க, எழுத ஆரம்பிங்க சரிங்களா. இப்போ ஒரு பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா பத்து யூனிட் நம்ம பத்து புக்ஸில் வச்சுருப்போம். ஃபைனல் டைமில் ரிவிஷன் டைமில் நம்ம பத்து புக்கு எடுத்து பார்க்கறதுக்கான நமக்கு வாய்ப்பு வந்து குறைய. ஒரு ஒன் வீக் இருக்குது, டூ வீக் இருக்குன்னா ரெண்டு வாரத்துலேயும் பத்து புக்ஸும் எடுத்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது சரிங்களா. உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அது சிம்பிளிஃபை பண்ணி கண்டென்ட்டை எழுதிக்கங்க. மேக்ஸிமம் ஒரு நீங்கள் ஒரு நாளில் ரிவைஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஹண்ட்ரட் பேஜாக இருக்கலாம், அதாவது ஃபிஃப்டி பேஜஸாக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை வந்து என்ன பண்ணி வச்சிங்க, எழுதி வச்சிங்க. தெரிஞ்ச கண்டென்ட்டை விட தெரியாத கண்டென்ட்டை வந்து எழுதி வைங்க. டிஃப்ரெண்ட் கலர் பெண்ணை வந்து யூஸ் பண்ணி ஹின்ஸ் இது எல்லாமே எழுதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் புக்ஸ், உங்கள் மேஜருக்கு ஏற்ற அப்ஜெக்டிவ் புக்ஸ் இருந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த அப்ஜெக்டிவ் புக்கை வாங்கி வச்சுட்டு அதுக்கான டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒரு யூனிட் படித்து முடிச்சிங்க அப்படின்னா அந்த யூனிட்டுக்கான டெஸ்ட் இது எல்லாமே எழுதி பாருங்கள். இல்லை நான் வந்து சென்டர் போகிறேன், அங்கே வந்து எங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா ஓகே, சரிங்களா. அப்போ அங்கே அங்கேயுமே மெட்டீரியல் இது எல்லாமே கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்களுடைய டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் வந்து எடுத்துருங்க. சிலபஸ் எடுத்த பிறகு அதுக்கான மெட்டீரியல் வந்து என்ன பண்ணுங்க பாருங்கள். அதுக்கடுத்து மெட்டீரியல் வந்து எடுத்துட்டிங்கன்னா அதுக்கான நோட்ஸ் இது எல்லாமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து நோட்ஸ் இப்போ ஒன் வீக்கு ஒரு யூனிட் முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த யூனிட்டுக்கான டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், சரிங்களா, ரொம்பவே முக்கியமானது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை படிச்சுட்டு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி படிக்கிறப்ப இப்போ ஒரு கண்டென்ட் படிக்கிறப்பனா இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் வந்து என்ன வரும் வரும். அப்போ அந்த கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிப்போம். இது எல்லாமே ஆப்ஷனில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயர் கொஷினை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து எழுதலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நிறைய புக்ஸ் இருக்குது, சரிங்களா. நிறைய பப்ளிகேஷன்ஸ்ல வந்து புக்ஸ் இது எல்லாமே கொடுக்குறாங்க. அது எல்லாமே நீங்கள் வாங்கி கூட பார்த்துக்கலாம், அல்லது ஏதாவது சென்டரில் கூட உங்களுக்கு கொடுக்கலாம். So previous year question paper இது எல்லாமே பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து என்ன பண்ணுங்க, எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க, முடிஞ்சால் அதுக்கான ஆப்ஷனுக்கும் ஆன்சர்ஸ் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, எழுதி வச்சுங்க. இப்போ மூணு ஆப்ஷனில் நாலு ஆப்ஷனில் ஒன்று தான் ரைட்டு, மீதி மூணு இருக்காது, நமக்கே தெரியும். அந்த மூணு எதற்கானது அப்படிங்கிறத கொஷின் மாதிரி கூட நீங்கள் மேலே எழுதி வச்சுக்கலாம். அது ரிவைஸ் பண்ணும்போது திருப்பியும் அது நம்ம எப்படியும் பார்ப்போம். ஒன்ஸ் பார்த்துட்டு அப்படியே வைக்கிறது இல்லை, சரிங்களா. அது திருப்பியும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த திருப்பியும் பார்க்குறப்ப அது வந்து நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சைடில் வந்து என்ன ஃப்ரீயாக இருக்கிற டைம், சரிங்களா. நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு அதுக்கு எழுதுறதுக்குலாம் நமக்கு வந்து டைம் இருக்காது. அது வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா. ஏன்னா அது வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு தான் டைம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எழுதி வச்சிங்க. ஃபஸ்ட்டு சிலபஸ் டெவலப் பண்ணுங்கள், அதுக்கான மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே எடுங்க, ஹிண்ட்ஸ் எடுங்க, அதுக்கடுத்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இது எல்லாமே பாருங்கள், சரிங்களா. மோஸ்ட்லி இந்த ப்ராசஸை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அதுக்கடுத்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. இந்த வாரத்தில் நான் இந்த யூனிட் வந்து முடிக்கணும், சரிங்களா. அப்படியே எடுப்போம், அந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணாமலே அடுத்த யூனிட்டுக்கு போயிடும். அந்த மாதிரிலாம் வந்து என்ன பண்ணாதீங்க, இருக்காதீங்க. ஒரு யூனிட் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த யூனிட் போங்க. சப்போஸ் அந்த யூனிட்டுக்கு மெட்டீரியலே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த யூனிட் ஸ்கிப் பண்ணி போகலாம், சரிங்களா. மெட்டீரியல்ஸ் இதெல்லாமே இருக்குது அப்படிங்கிறப்ப அது வந்து மாற தேவையில்லை. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம், உங்களுக்கு எது எளிமையாக இருக்கோ அந்த யூனிட்டை எடுத்து படிங்க, சரிங்களா. உங்களுடைய மேஜஸ்லேயே உங்களுக்கு தெரியும் எந்த யூனிட் வந்து சிம்பிளாக இருக்குது, எந்த யூனிட் வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சிம்பிளாக இருக்கிறதுலேருந்து ஆரம்பி. நம்ம வந்து சைக்காலஜிலுமே படிச்சிருப்போம், சரிங்களா? எளிமையிலேருந்து கடினமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சிம்பிளாக இருக்கிற யூனிட் படித்து முடிச்சிட்டோம், ஒரு சின்ன யூனிட் படித்து முடிச்சிட்டோம்னா நமக்குமே ஒரு திருப்தி இருக்கும். ஆக ஒரு நாலு யூனிட் முடிச்சிட்டோம், ஒரு அஞ்சு யூனிட் முடிச்சிட்டோம், இன்னும் அஞ்சு தான் இருக்குது. ஸோ அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நம்மளால் சிலபஸ் வந்து என்ன பண்ண முடியும், கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ வந்து முன்கூட்டியே ப்ராசஸ் பண்ணி படிங்க. முன்கூட்டியே உங்களுக்கான அந்த டைம் டேபிள் இதெல்லாமே போட்டு வச்சுங்க. இது ஃபைனல் சான்சஸ் அப்படின்னு நினச்சிட்டு படிங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் பிஜிக்கான வேக்கன்சி கம்மியாக தான் வரும், சரிங்களா? இப்போ இரநூறு கால்ஃபர் பண்ணாங்கன்னா அடுத்து நூறு தான் வரும். அப்புறம் நூறுனா அது ஐம்பதா என்ன பண்ணும், மாறும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து ஜாப்பில் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே ரிட்டர்ன் பண்ணாங்கன்னா தான் அதுக்கப்புறம் போஸ்டிங் இதெல்லாமே வரும். ஸோ இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஃபைனல் சான்சஸாக நினச்சி படிங்க. நம்ம மட்டும் படிக்கல, நம்ம சுற்றி எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம படிக்காமல் இருந்தோம்னா நம்ம மட்டும் தான் படிக்காமல் இருப்போம், மற்ற எல்லாமே என்ன தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ சிலபஸை எடுத்து பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுங்க. மெட்டீரியல்ஸ் அதை கலெக்ட் பண்ணுங்கள். மெட்டீரியலுக்கான ஹிண்ட்ஸ் எடுங்க. டெஸ்ட் எழுதி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இதெல்லாமே பாருங்கள். எஜுகேஷன் சைக்காலஜி மேஜர்ஸ் வந்து முடிச்சுட்டு, என்னோட சஜஷன் மேஜரை முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? சிலபஸ் மாறுது மாறல அதெல்லாமே மைண்டில் வச்சுக்காதீங்க. இருக்கிற சிலபஸை ஃபஸ்ட்டு வந்து படிங்க, சரிங்களா? எல்லாமே அதுதான் படிச்சுட்டு இருக்காங்க. புதுசாக படித்தாலும் எல்லாமே புதுசாக தான் படிக்க போகிறாங்க, சரிங்களா? நியூ சிலபஸ் கொடுத்தாலும் எல்லாமே அதுதான் படிக்க போகிறாங்க. அப்போ அவங்களும் நம்மளுடைய சேம் ரன்னிங்கில் தான் இருக்க போகிறாங்க, சரிங்களா? அதே சப்போஸ் பழைய சிலபஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி ரன்னிங்கில் போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து புதுசாக அவங்க கூட ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் வந்து என்னவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? அதனால் இருக்கிற சிலபஸை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அடுத்தடுத்து ப்ராசஸ் சிலபஸ் சேஞ்ச் ஆனாலும் சரி, இல்லை ஆகலனாலும் சரி, அது எப்படின்னு தெரியல, டிஆர்பிக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது புரியாமல் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.